தங்கை கீர்த்தியாவிற்கு நீதி கேட்டு சாதி வெறி பிடித்த அதிகாரத்தை மீறி பிடித்த சங்கீதா சர்மிளாவை கைது செய்ய வலியுறுத்தி ஜான்சி மள்ளத்தி அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
வாய் எங்கள்கிட்ட பேசக்கூடாது, இங்கே போ.
காவல்துறை அதிகாரின்னு சொல்றதை விட ஒரு கொலை குற்றவாளி சர்மிளா. அதை வர்ற எல்லாருமே காவல்துறைன்னு தான் சொல்றீங்க. என்ன காவல்துறை, என்ன காக்கி சட்டை? ஆ, காக்கி சட்டைக்கு வச்ச மதிப்பே கெடுத்துட்டா அந்த பொம்பளை. ஆ, இதுல என்ன காவல்துறை அதிகாரி மேடம், அவங்களுக்கு மேடம் போற ஒரு பட்டத்தை கொடுக்கணுமாக்கும்? ஆ, காக்கி சட்டைக்குன்னு ஒரு மதிப்பு வச்சதை தான் ஒவ்வொரு ஆண்கள் உருவத்திலையும் பெண்கள் உருவத்திலையும் நம்மளே பார்க்குறோம். இன்னைக்கு கீர்த்திக்கு நடந்திருக்கு, இதே இது வந்து நாளைக்கு எனக்கு கூட நடக்கலாம். ஏன்னா எல்லாம் வேடிக்கை தானே பார்க்குறாங்க. அதை என்ன பண்ணுவாங்க? அதுவும் தேவேந்திர குல சமுதாய இளைஞர்கள் என்ன பண்ணினாலும் இது ஒரு குறையாவே வச்சுக்கிட்டு இந்த காவலர்களுக்கு ஆள் கிடைக்காம எப்ப பார்த்தாலும் பசங்களை கூட்டி போறது, அங்க வா இங்க வான்னு சொல்றது. ஏன்னா இவங்களுக்கு வந்து காவல்துறையில வேலை பார்க்குற தேவேந்திர குல சமுதாய இளைஞர்களுக்குமே என்னன்னா பாத்ரூம் கழுவுறது தான் அந்த வேலைக்கு தான் ஆள் எடுத்திருப்பாங்க போல. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு அவங்கள படிக்க வச்சு ஒரு காவல்துறை வேலைக்கு அனுப்புனாலுமே இவங்க ஜாதி பார்த்து, ஏன்னா இவங்கெல்லாம் சமூகத்துல ரொம்ப உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு இருக்குல்ல, ஜாதியிலே ரெண்டு ரகம் இருக்கு. ஒண்ணு பெண் ஜாதி ஆண் ஜாதின்னு ஒரு படத்துல கூட நம்ம தலைவர் சொல்லியிருப்பாரு. இதுல ஆண் ஜாதி பெண் ஜாதினா என்னன்னு தெரியாத ஒரு சில தற்குறிங்க தான் இந்த மாதிரி ஜாதி பார்த்து பேசுறது. காவலர் சர்மிளா நடந்துகிட்டது என்னன்னா, தினேஷ் வந்து அவங்க அப்பாவை தான் கண்டுபிடிச்சிக்கிறாரு. எப்படின்னா, ஏப்பா இந்த தேவையில்லாத ஒரு வேலையெல்லாம் பாக்குறீங்க, நான் ஒரு சமூகத்துல எங்களை மாதிரி ஒரு பற்றாளர் இருந்திருக்காரு, ஏதாவது ஒரு தப்பு நடந்தா அதை தட்டி கேட்கறான்னா ஒரு நல்ல, அதான் ஒரு எவனுக்கே ஒரு நல்லவன் போய் இருக்கிறது பிடிக்காது இல்லையா? அவன் இனத்துக்குள்ளேயே அவனை தூண்டி விடுறதுக்கு ஒருத்தன் இருப்பான். அவன் பேச்ச கேட்டு இந்த காக்கி சட்டை பண்ற வேலை என்னன்னா அவன் முன்னேறக்கூடாது. ஏன்னா இந்த காக்கி சட்டையில இருந்து வருமானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல. dinesh_mallar சொல்றது மாதிரி சில அந்த கீர்த்தி பொண்ணு பண்ண தப்பு என்னன்னா, மண்ணெண்ணையோ பெட்ரோலையோ ஊத்திக்கிட்டு அது மட்டும் செத்துருக்க கூடாது, காவலர் சர்மிளா மீது போய் அணைச்சிருக்கணும். ஏன்னா இந்த உயிர் போனதுக்கும் அவ இருந்து இனிமே என்னத்தை கண்டா? ஆ, இதுல வேற அவங்களுக்கு மட்டும் அப்படியே மூணு வேளை சாப்பாடை கொடுத்து சேர்ல போட்டு அம்மா உட்கார வச்சு அவங்களுக்கு நீதி கிடைக்கும் வர அவங்களுக்கு வீட்டுல உள்ள சௌராக்கிய மாதிரி பண்ணுவாங்க. ஆனா இதே தினேஷை கூட்டிட்டு போய் என்ன பண்ணாங்க, டிராயரோட போட்டு போட்டோ எடுத்து அந்த தப்பை பண்றவங்க இங்க இங்க வச்சு பண்ணிருக்க வேண்டியதானே, ஏன் ஒரு ஸ்டேஷனுக்குள்ள வச்சு பண்ண?
ஒரு பொட்டச்சி ஆம்பளை மாதிரி இங்க வச்சு நீ பண்ணியிருந்தேன்னா உன்னை பாராட்டக்கூடிய விஷயம்தான். இதே தான் ஆப்போசிட்டா அதே சர்மிளா அவ பண்ணியிருந்தோம்னா ஊருக்குள்ள ஜடியோட வச்சு விளக்க மாத்த வச்சு அடிச்சு தெருவில் ஓட விட்டுருந்தோம்னா என்ன நடமாட முடியுமா? இல்ல அடுத்து இதே ஒரு காவல்துறையில இந்த மாதிரி தப்பு நடக்க முடியுமா? ஆ டெல்டா மாவட்டத்துல இன்னைக்கு நடந்த மாதிரி அடுத்து எந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடாதுன்னா இருக்கிற இளைஞர்களும் சரி பெண்களும் சரி எல்லாத்தையும் எதிர்த்து போராடணும். எதிர்த்து போராடக்கூடிய ஒரே குலம் எது? நம்மளுடைய தேவேந்திர குல சமுதாயத்துல பிறந்த பொண்ணும் சரி ஆணும் சரி எல்லாருக்குமே அது இருக்கணும். எல்லாரும் பயந்துகிட்டு ஐயோ காவலர் வரேன்னு சொல்லி வீட்டுக்குள்ள ஓடுறத நிப்பாட்டுங்க. முதல்ல காவல்துறையில இருந்து எந்த அதிகாரி வந்தாலும் சரி எதிர்த்து கேளு, ஊருக்குள்ள நுழைய விடாத. இன்னைக்கு சொல்றதை என்னைக்கும் சொல்லுவேன், ஊருக்குள்ள வந்து இந்த என்ட்ரன்ஸ்ல வந்து நின்றா என்னன்னு போய் ஏத்து கேளு. ஒருத்த மட்டும் நிக்கிறான்னா அவனுக்கு பய பயப்பட மாட்டான். ஒரு பத்து பேர் நிக்கிறா போய் நில்லு, கையை கோர்த்து ஸ்ட்ரெயிட்டா நில்லு. நம்மள நம்மள என்ன பண்ண முடியும்? காவலர் காக்கி சட்டையால என்னங்க பண்ண முடியும்? ஆ? நம்மள மாதிரி அவங்களும் ஒரு மனுஷதான். நம்ம என்ன தப்பாவா எதையும் கேட்க போறோம்? அவங்க கேட்கறதுக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். நம்மள கேட்கிற கேள்விக்கு அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ற இடத்துல நம்ம இருக்கோம். அதே மாதிரி நம்ம கேட்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ற இடத்துல அவங்க இருக்காங்க. காக்கி சட்டையை பார்த்து யாரும் மிரளாத, அடக்குமுறையில கண்டு அஞ்சாத, அடங்கி போற வம்சம் இல்ல நம்ம. அவங்களை அடக்கி ஆளக்கூடிய வம்சத்துல பிறந்த ஒரே இனத்து தேவேந்திர குல சமுதாய பெண்களும் சரி ஆண்களும் சரி, முதல்ல அதை மனசுல வச்சுக்கங்க. பயங்கிறத நம்ம மனசுல வரக்கூடாது. எல்லாத்தையும் எதிர்த்து பேசணும், எதிர்த்து சந்திக்கக்கூடிய தைரியம் நம்ம கிட்ட இருக்கணும். சரிங்களா? ஆனா கீர்த்தியாவுடைய மரணம் பெரும் ஒரு வேதனைக்குள்ளது. ஆனா இன்னைக்கு பதிமூணு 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 நாளுங்கிறத விட மனவேதனை எவ்வளவு வேதனைகள் இருக்கும். இன்னைக்கு நான்லாம் என்னுடைய பிள்ளைங்க வீட்டுக்காரர் எல்லாத்தையும் இழந்து இந்த இடத்துல ஏன் வந்து உட்காந்துருக்கேன்னா, நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தவ. ஏன்னா எனக்கு என் பிள்ளைக்கு நாளைக்கு நடக்கக்கூடாது, இதே நிலைமை எனக்கு வரக்கூடாது. சரிங்களா? அவங்க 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 யாரோ ஒரு பிள்ளை தானே நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சு இந்த ஊடகத்துலயும் சில நியூஸ்களை சொல்லுவாங்க. எப்படின்னா ஊடகத்துல பர ஊடகத்துல பரவுறதுனால எங்கெங்கே இருந்து வர்றோம். இன்ஸ்டால போடுறீங்க, ஸ்டேட்டஸ்ல போடுறீங்க, பேஸ்புக்ல போடுறீங்கன்றீங்களே, எதை வச்சு வர்றோம்? நீங்க எங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து வர்றீங்களா? ம், யார் அழைப்பு கொடுக்குறீங்க? நாங்க இன்ஸ்டால போடவும் பேஸ்புக்ல போடவும் ஸ்டேட்டஸ் வைக்கவும் ஸ்டோரி போடவும் தான் தெரிஞ்சுதான் நாங்க வர்றோம். நீங்க யாரும் அழைப்பு கொடுத்து வரல. ரெண்டாவது, என் இடத்துல பிறந்த பொண்ணுக்கு ஒரு தப்பு நடந்திருக்கு தட்டி கேட்கறது அந்த இடத்துக்கு வர்றோம். யாரும் வந்து இங்க வந்து சும்மா உட்காந்துட்டு போறேன்னு சொல்றாங்களே, உட்கார்ந்து யாரும் போகல, நீதிக்காக போராடுறோம். இந்த நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். இந்த நீதியே வந்து நமக்கு மாற்றங்களா கண்டா தென் மாவட்டம் இல்ல, இந்த முப்பத்தெட்டு முப்பத்தி ரெண்டு மாவட்டத்திலையும் எல்லா இதுவும் எப்படி நடக்குங்கிறத அதிகாரப்பூர்வமா சொல்றேன். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டங்கள் இதை விட பகிரமா இருக்கும். ஏன்னா தேவேந்திர குல சமுதாய மக்கள் வாழ இடத்துல ஒவ்வொரு இடத்துலயும் எங்களை திரும்பி பார்க்க வைப்போம். ஏன்னா இன்னைக்கு நடந்த கீர்த்தியாவுக்கு அடுத்து ஒரு கீர்த்தியாவுக்கு நடக்கக்கூடாது. அது போல இந்த ஜான்சிக்கே அடுத்து நடக்கக்கூடாது. அதை யார வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. காக்கி சட்டையை கண்டு அஞ்சாதீங்க, அடங்கி போகாதீங்க. ஏன்னா இதான் என்னுடைய நான் இதே அன்னைக்கு சொன்னேன், சொல்றேன். இன்னைக்கு ஒத்தாள் இல்ல பத்தாள் காக்கி சட்டை என்கிட்ட வந்து நின்றாலும் நான் இன்னைக்கு எதிர்த்து பேசக்கூடிய தைரியம் என்கிட்ட இருக்கு. அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு சொல்றேன், எவனா இருந்தாலும் என்கிட்ட மோதி பார்க்கலாம். ஏன்னா அதுக்குள்ள தைரியமும் என்கிட்ட இருக்கு, அந்த தெம்பும் என்கிட்ட இருக்கு. நான் எந்த இனத்துல பிறந்த பொண்ணுன்றது என்னுடைய வீரத்தன்மையிலே இருக்கு, என்னுடைய பேச்சிலே இருக்கு. ஏன்னா யாரையும் கண்டு நான் அஞ்ச மாட்டேன். அந்த அஞ்சாத சிங்கத்துல பிறந்ததுனாலதான் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், யாரும் அஞ்சாதீங்க, அடங்காதீங்க, திமிர்ந்து எழு. நம்மளை திருப்பி அடிக்கிறானா ஒரு அடி திருப்பி அடி, அதுதான் நம்ம வாங்கிக்கிட்டு போற பழக்கம் நம்ம கிட்ட இல்ல, அவங்களுக்கு கொடுக்குற பழக்கம் நம்ம கிட்ட இருக்கணும். நன்றி.
கீர்த்திகாவின் படுகொலையை கண்டித்து நடுக்காவேரி மக்கள் நடத்தக்கூடிய பதிமூணாவது நாள் உள்ளிருப்பு போராட்டத்திற்கு வருகை தந்துள்ள சட்டக்கல்லூரி மாணவர்கள் ரவிராம், அவினாஷ், தங்கத்துரை, வர்சன், தினேஷ், தவிஸ்ராஜ் ஆகியோர்களை வருக வருக என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்கை கீர்த்திகாவிற்கு நீதி கிடைக்க தங்கை கீர்த்திகாவிற்கு நீதி கிடைக்கவும் சாதி சாதி அதிகார திமிருடன் செயல்பட்ட ஆய்வாளர் சர்மிளா அவர்களை கண்டித்தும் சர்மிளாவை கைது செய்ய வலியுறுத்தியும் கொலை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வலியுறுத்தியும் கண்டன உரை ஆற்றும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.